ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், 10th Tamil இயல் 3ல விரிவான பகுதியில் கோபல்லபுரத்து மக்கள் இந்த கதை பகுதியை நாம் இந்த பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த விரிவான கதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெடுவினால செகண்ட் நெடுவினாவா உங்களோட புக் பேக் கொஷின்ஸில் வருது. ஸோ இந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சரை நம்ம எப்படி ஈஸியாக படிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். அன்னமையா என்னும் பெயருக்கும் அவரின் செயலுக்கும் உள்ள பொருத்தப்பாட்டினை கோபல்லபுரத்து மக்கள் கதைப்பகுதி கொண்டு விவரிக்க. முன்னுரை. கிராமத்து வெள்ளந்தி மனிதர்களின் விருந்தோம்பல் மனதில் பசுமையாக இருக்கும். வெள்ளந்தி அப்படின்னா மனசுக்குள்ள எந்த ஒரு சுயநலமும் இல்லாம ஒரு பொது நலத்தோட செயல்படுற மனிதர்களை வெள்ளந்தி மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்துல இருக்க அந்த வெள்ளந்தி மனிதர்கள் விருந்தோம்பலை எப்படி எல்லா மக்களுக்கும் அவங்க உபசரிச்சு விருந்தோம்பல் செய்தார்கள் அப்படின்றது தான் இந்த கதையில கொடுத்துருக்காங்க. அதுல முக்கியமான கதாபாத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதாபாத்திரம் இந்த கதைக்கான ஒரு கதாநாயகன் அன்னமையா அவர்கள். அந்த அன்னமையாவோட குணநலன்களை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அன்னமையா என்பவர் எப்படி மற்றவங்களுக்கு விருந்தோம்பல் செய்து உபசரித்தார் அப்படின்றத இந்த கதையில விளக்கமா சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னுரையை தெளிவா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பகுதி என்ன அப்படின்றத தெளிவா பார்த்துருவோம். பசிச்ச வேலையில வந்தவங்களுக்கு தம்மிடம் என்ன இருக்கோ அதை பகிர்ந்து கொடுக்கறது தான் ஒரு மனித நேயம். அந்த மனித நேயம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்க மக்கள் கூடிய இருக்கு. அது விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை தான் நம் கண் முன்ன காட்சிப்படுத்துறாரு கி. ராஜநாராயணன் அப்படின்றவர். அவர் பார்த்தீங்கன்னா கோபல்லபுரத்து மக்கள்ன்ற கதைப்பகுதியில அன்னமையா என்ற கதாபாத்திரத்தை வச்சு இந்த விருந்தோம்பலை பத்தி விளக்கமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போமா? அன்னமையாவும் இளைஞனும். சாலையோட ஓரத்துல இருந்த இளைஞனை கண்டார் அன்னமையா. அந்த அன்னமையா அந்த இளைஞனை பார்த்த உடனே இவன் துறவியா இருப்பானா இல்ல பரதேசியா இருப்பானா அப்படின்ட்டு ஒரு யோசனையில ஐயத்தை மனசுல வச்சுட்டு கிட்ட போய் அருகில போய் பாக்குறாரு. அவனோட முகத்துல ஒரு பசி தெரியுது. பசியால வாடி இருப்பதை உணர்ந்து கொண்டார் அன்னமையா. தன்னை பார்த்து ஒரு அன்பான புன்னகை காட்டிய அந்த இளைஞரிடம் போய் அருகில் நின்று பார்த்தார். அந்த வாலிபன் குடிப்பதற்கு நீர் கிடைக்குமா என்று கேட்டான். அதாவது அந்த பசியால வாடின அந்த முகத்தை உடைய அந்த வாலிபன் அன்னமையாவை பார்த்து ஒரு புன்னகைக்கிறாரு. அவர் புன்னகைக்கிறதுனால அருகில போய் அன்னமையா கிட்ட போய் பார்க்கிறாரு. அவரை பார்த்த உடனே குடிப்பதற்கு நீர் கிடைக்குமா அப்படின்னு அந்த வாலிபன் அன்னமையா கிட்ட கேட்கிறாரு. அன்னமையா அருகில இருக்க, அருகில்னா அவர் கிட்ட இருக்க அந்த நீச்ச தண்ணி, நீச்ச தண்ணி அப்படின்னா முன்னால் வடிச்ச சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சு காலையில அந்த தண்ணியை கரைச்சி குடிக்கிறது தான் நீச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க.
அன்னமையா கேட்கிறாரு, அருகிலிருந்து நீச்ச தண்ணி வாங்கி வரவா என்று கேட்கிறார். அதுக்கு அந்த இளைஞன் சொல்றாங்க, எதுவும் கூறாம அமைதியா அவரு அந்த இடத்த நோக்கி நடந்து போறாரு. இளைஞனோட பசியை போக்கிய அன்னமையா ஒரு வேப்ப மரத்தோட அடியில மண் கலயங்கள்லாம் கஞ்சியால நிரப்பப்பட்டு இருந்தது. மண் கலயம் அப்படின்னா இந்த மண் பானைகள்லாம் வந்து கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி, கம்பங்கஞ்சி, சாதம் வடிச்ச அந்த பழைய சாதம் இதெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் வேலைக்கு போறவங்க அவங்களோட உணவை வந்து அந்த மண் கலயங்கள்ல கஞ்சியால நிரப்பப்பட்ட அந்த மண் கலயங்களை வேப்ப மரத்துக்கு அடியில வச்சுட்டு அவங்க வேலை பார்க்க போயிருக்காங்க. அந்த நேரம் ஒரு சிரட்டையில காண துவையலும் ஊறுகாயும் இருந்தது. அதில் ஒரு சிரட்டை, சிரட்டை அப்படின்னா அந்த கஞ்சியெல்லாம் சாப்பிட்றதுக்கு நமக்கு தட்டு போல அந்த சிரட்டையில வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பாத்திரம் தான் சிரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிரட்டையை துடைத்து அதில் இருந்த நீத்து பாகத்தை அவனிடம் நீட்டினான். நீத்து பாகம் அப்படின்னா அந்த நீச்ச தண்ணி இல்லையா, அதுல அந்த சாதத்தெல்லாம் எடுத்துட்டு வெறும் தண்ணியை மட்டும் வடிச்சு கொடுக்குறாரு. அதுதான் நீத்து பாகம் அப்படின்னு சொல்றாங்க. யார் நீட்டினது? அன்னமையா அந்த வாலிபன் கிட்ட கொடுக்குறாரு. அந்த இளைஞன் கஞ்சியை மடக் மடக் என்று உறிஞ்சி குடித்தான். உறிஞ்சிய போது அவனுக்கு கண்கள் சொருகின. இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கு, அவளுக்கு வரக்கூடாது, அவனுக்கு. அதாவது பசியால வாடியிருந்த அந்த இளைஞன் அந்த கஞ்சியை வந்து உறிஞ்சி குடிக்கும்போது அவனோட கண்கள்லாம் அப்படியே சொருகி இருக்கு. சொருகினன்னு அர்த்தம், உணவு உண்ட உடனே அப்படியே அவருக்கு வந்து தூக்கம் வர மாதிரி கண்கள்லாம் சொருகி இருக்கு. மிடறு மற்றும் தொண்டை வழியாக இறங்குவதை சுகத்தை அளித்ததை முகம் சொல்லியது. அவரு அந்த கஞ்சியை வாய் வழியா குடிக்கும்போது அது தொண்டை வழியா போய் இறங்குறத பார்க்கும்போது அவருக்கு பசியால வாடி இருந்த அந்த வாலிபனுக்கு அந்த கஞ்சி உள்ள ஆகாரமா போன உடனே அவர் பசி தீர்றதுனால அவரோட முகம் வந்து சந்தோஷமா ஒரு புன்னகையோட மாறுவதை அந்த முகம் வந்து சொல்லியிருக்கு. அவனுள் ஜீவ ஊற்று பொங்கி நிறைந்து வழிந்தது. பசியால வாடியவனுக்கு அந்த நீத்து தண்ணி கிடைச்ச உடனே ஜீவ ஊற்றே, அப்பா உயிரே வந்ததுப்பா இப்பதான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ரொம்ப பசியா இருக்கிற நேரத்துக்கு நமக்கு நல்ல உணவு கிடைச்சதுன்னா என்ன சொல்லுவோம்? அப்பாடா நல்ல பசி ஆறுச்சு, நல்ல உணவு கிடைச்சதுப்பா அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஜீவ ஊற்று அவருக்கு பொங்கி நிறைந்து வழிந்துதான். அன்னமையாவோட மனநிறைவு. புதியதாக வந்த இளைஞனுக்கு எப்படி ஒரு நிறைவு ஏற்பட்டதோ அதை விட மேலானதாக ஒரு மனநிறைவு அன்னமையாவுக்கு ஏற்பட்டது. ஏன்னா அவருக்கு அன்னமையா வந்து ஒரு தாய் போலவும் அந்த இளைஞன் வந்து ஒரு குழந்தை போலவும், பசியால வாடிய தன் குழந்தைக்கு தன் மார்பகத்தால் பால் கொடுத்த ஒரு தாய் எவ்வாறு அந்த குழந்தையோட பசி ஆற்றி ஒரு இன்புறுவாளோ அது போல ஒரு இன்பத்தை வந்து அன்னமையா தன் குழந்தைக்கு உணவு கொடுத்தது போல ஒரு மன திருப்தியோட அன்னமையாவோட மனம் வந்து நிறைவடைஞ்சதாம். மார்பில் பால் குடித்து கொண்டிருக்கும் போதே வயிறு நிறைந்ததும் அப்படியே தூங்கிவிடும் குழந்தையை பார்ப்பது போல அந்த இளைஞனை ஒரு பாசத்தோடு பார்த்து கொண்டிருந்தார் அன்னமையா.
அன்னமையாவின் பெயர் பொருத்தம். அதாவது அன்னமையா என்பவருக்கு எப்படி அந்த பெயர், அவரோட பெயர் அன்னமையா அப்படின்றது பெயர் அவரோட குணத்துக்கு ஏற்ற மாதிரி பொருத்தமா இருந்தது. அதுதான் இந்த தலைப்பு. இளைஞன் எழுந்தவுடன், இளைஞன்னா வாலிபனை குறிக்கிறாங்க. இளைஞன் எழுந்தவுடன் எங்கிருந்து வருகிறீர்கள், எங்கே செல்ல வேண்டும் என்று அன்னமையா கேட்டார். அந்த வாலிபனை பார்த்து அன்னமையா கேட்கிறாங்க, நீங்க எங்கிருந்து வரீங்க, நீங்க எங்க போகணும் அப்படின்னு விசாரிக்கிறாரு. அதற்கு அந்த இளைஞன் சொல்றாரு, மிக நீண்ட தொலைவில இருந்து வருகிறேன் என்று சொல்லிட்டு உங்க பெயர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அன்னமையாவை பார்த்து அந்த வாலிபன் என்ன சொல்றாரு, நான் ரொம்ப தூரமா இருந்து வரேன், மிக நீண்ட தொலைவுல இருந்து வரேன், உங்க பெயர் என்ன அப்படின்னு அன்னமையாவை நோக்கி கேட்கிறாரு. அதற்கு அன்னமையா அவர் பெயர் வந்து என் பெயர் அன்னமையா அப்படின்னு சொல்றார். அதை கேட்ட அந்த வாலிபன் மனசுக்குள்ள என்ன சொல்றாருன்னா, பரவாயில்ல, உங்களோட பெயருக்கு ஏற்ற மாதிரிதான் உங்களோட குணமும் இருக்கு, அன்னமையான்ற பெயர் வந்து உங்களுக்கு பொருத்தமான ஒரு பெயர் தான் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறாரு. யாரு? அந்த வாலிபன். ஏன்னா அன்னம் கொடுக்கின்ற அந்த ஐயா வந்து அன்னமையா அப்படின்ற ஒரு பெயருக்கு ஒப்பிட்டு இருக்கிறதா அவரு நினைக்கிறாரு. சுப்பையாவிடம் அழைத்து செல்லுதல். அதாவது சுப்பையா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அன்னமையாவோட நண்பர் தான் சுப்பையா. அந்த வாலிபனை அன்னமையா சுப்பையாவுக்கிட்ட அழைச்சிட்டு போறாரு. சுப்பையாவும் அவருடன் இருந்தவர்களும் அன்னமையாவையும் இளைஞனையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். சுப்பையா தான் வைத்திருந்த கம்மஞ்சோறு உருண்டையை அனைவருக்கும் பகிர்ந்தளித்தார். அனைவரும் அந்த இளைஞனிடம் அன்பாக பேசி அந்த உணவை உண்ண செய்தனர். இளைஞன் உணவை உண்டுவிட்டு மீண்டும் உறங்கினார். அதாவது அந்த கம்மஞ்சோறு அவரை சாப்பிட்ட உடனே, அந்த உருண்டையை உண்ட உடனே அவருக்கு திரும்பவும் உறக்கம் வந்து அப்படியே அந்த வாலிபன் உறங்கி விட்டார். இதுதான் இந்த கதை. இந்த கதையில அவங்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையோட கதாபாத்திரம் அன்னமையா. அவரோட பெயருக்கு ஏற்ற மாதிரியே அவர் மற்றவங்களுக்கு விருந்தோம்பல் செய்து அந்த அன்னம் கொடுத்து அவங்களோட பசியை நீக்கிறாரு. இதுல வந்து இந்த அன்னமையாவோட கதாபாத்திரத்தை கி. ராஜநாராயணன் ஆசிரியர் அவர்கள் இந்த கோபல்லபுரத்து மக்கள் என்ற கதைப்பகுதியில இந்த விருந்தோம்பலை பத்தி, அன்னமையாவோட சிறப்பை பத்தி விளக்கி சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு நான் உங்களுக்கு விளக்கி சொன்னது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுதா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியாது. ரொம்ப தெளிவா புரிஞ்சுது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. தெளிவா புரியலைன்னா அன்லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க அன்லைக் பண்ணாலும் சரி, லைக் பண்ணாலும் சரி, அது நீங்க எனக்கு கொடுக்குற பதிலா நினைச்சு அடுத்து ஒரு பதிவுல இதே மாதிரி ஒரு கதையை நம்ம விவாதிப்போம். நன்றி.